நம்ம வியாபாரி பல் எல்லாமே வந்து செக் பண்ணிகிட்ருக்காரு பாருங்க. அந்த காளைக்கன்று நம்ம பார்த்தோம்ல, காளைக்கன்று
கைப்பால ஒன்று எலும்பு கொஞ்சம் மொத்தமாக
எவ்வளோ சொல்லியிருக்காங்களே? எவ்வளோ சொல்லியிருக்காங்க? முப்பத்தி ஆறாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்களா. இது காளைக்கன்று பல்லு வச்சிச்சா? இன்னும் பல்லு வைக்கலையா? முப்பத்தி ஆறு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. Super super super. இந்த பக்கம் ஒரு அழகான வந்து பசு மாடு கண்ணுக்குட்டியோட இருக்குது. பொட்டை கண்ணுங்க, சூப்பராக இருக்குது.
ஆ
இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது முப்பதாயிரம் சொல்லு தலைவர்.
சரி சரி சரி. எத்தனாவது கண்ணு?
ரெண்டாவது கட்டு.
ரெண்டாவது ஈத்து. சரி சரி சரி. ஆ முப்பத்தி ஆறாயிரரூவா வந்து சொல்லியிருக்காங்களா. ரெண்டாவது ஈத்துங்க. நல்லா ஜம்மாக இருக்குது கண்ணுக்குட்டி. வளர்ப்பு பொட்டை கன்று தான் போட்டிருக்கு. நல்லா பால் குடிச்சிட்டே இருக்குதுங்க. இந்த பக்கம் பார்த்தா சிங்கிளாக ஒரு காளை கன்றுக்குட்டி இருக்குது. இந்த பக்கம் ஜோடி பாருங்கள், நல்லா அருமையான. இந்த பக்கம் ஒரு ரெண்டு ஏற்காலையில் ஜோடி இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது. இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒரு ஜோடி. ரஜினிண்ணா வணங்கண்ணா. நம்மள்தா? சரி சரி சரி. அன்றைக்கி மட்டரப்பள்ளிக்கு அப்புறம் வாங்கினீங்களா? அது மட்டரப்பள்ளிக்கு அப்புறம் வாங்கிட்டு வந்தீங்களா? சரி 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 சரி. என்ன பல்லுண்ணா அது?
பல்லு ஒன்று போடுது, ஒன்று போடல எனக்கு.
ஒன்று போட்டிருக்கு, ஒன்று போடல. ஆ சரி சரி சரி. அன்றைக்கி அந்த கண்ணூர் கொடுத்துட்டீங்களா?
ஆ அது இதுதானே, அது ஜோடி போட்டேன்.
ஆ ஆ சரி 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 சரி. இது எவ்வளோண்ணா சொல்லியிருக்கு?
இது ஒன்று இருபது சொன்னேன், ஒன்று இருபது சொன்னேன்.
ஆஹா சரி சரி. நம்ம ரஜினி அண்ணன் தான் ஜோடி இது. இன்றைக்கி uthangarai வந்து கொண்டு வந்திருக்காருங்க. நல்லா சூப்பராக இருக்குது ஜோடி வந்து பார்த்திங்கன்னா.
இதுக்கே
ஒன்று இருபது விலை காட்டியிருக்காருங்க. ஆனால் பேசி வாங்கிக்கலாங்க, அதே ரேட்டு கிடையாது.
இதுக்கே பார், பின்னால் ஒரு ஆளை வச்சுட்டுக்கிறாரு, எங்கன்னா புஷின்னு போயிடுவாங்க.
நல்லா அருமையாக இருக்குது காளைங்க. ஏற்காளைங்க, ஏர் பழக்கின காளைங்க தான் மொத்தம். ஒன்று மட்டும் தாங்க பல்லு வச்சுருக்கு, ஒன்று பல்லு வைக்கல.
இந்த பக்கம் ஏதோ வந்து ஏற்காலை தாங்க ஒரு ஜோடி, நல்ல அருமையான ஏற்காலையில் ஜோடி இருக்குது. ஆண்ணா நல்லா
ஆ சொல்லுங்கள்.
எவ்வளோ சொன்னாங்க? என்னதான் ஆகும்? சொல்லி பிடிச்சி கொடுக்கலாம். இது என்ன ஏற்கல் கம்மியாக இருக்குதே?
ஏன் சொல்லு, இவங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
யாருக்கிட்ட?
எவ்வளோ சொல்லியிருக்காருண்ணா?
ஆளி ஆளி எழுபதாயிரம்.
ஆ ஆ
எழுபதாயிரம் சொல்கிறாங்க. நான் எண்பத்தி எண்பத்தஞ்சாயிரம் நாமராஜ் பாட்டு எழுபதாயிரம் எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு.
எண்பத்தஞ்சு. சரி சரிண்ணா சரிண்ணா
சொல்லண்ணா
சொல்லியிருக்காருங்க எண்பத்தஞ்சு கேட்டுட்ருக்காங்க.
ஒன்றுனா சொல்ல.
பல்லுண்ணா பல்லு ஆறு ஆறு பல்லு
பல்ல ஆறு ஆறு நாலா ஆறு நாலு பல்லு
ஆறு நாள்.
ஆறு நாலு. சரி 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 சரி.
நீ சொன்னா சரி. இது என்னதான் பண்ணலாம்? ஆறு நாளாண்ணா, ஆறு நாளா என்ன போட்டான் விடுண்ணா. சொல்லவா? நான் இருந்தாலும் நீ
ஆறு நாலுங்க எண்பத்தஞ்சு சொல்லிகிட்ருக்காங்க.
எண்பத்தஞ்சு கிலோ விற்க மாட்டியா?
இந்த பக்கம் பெரிய பெரிய ஏற்காலைங்க, வண்டி கூட ஓட்டிக்கலாங்க அந்த சைஸில் இருக்குது. அதெல்லாம் நல்லா பெரிய பெரிய காளைங்க. இன்னைக்கு கொஞ்சம் நாட்டு காளைங்க ஜாஸ்தியாக வந்துருக்குங்க ஊத்தங்கரில்.
ஏ டவர் கம்பத்து வித்து கூட கொடுக்குறா பாவி, மாடு விற்காத இன்னும் வகுத்தரிசில் பட்டுக்கிறா கூதி.
இது சிங்கிளாண்ணா? எவ்வளோண்ணா சொல்லிருக்கீங்க?
நாற்பத்தஞ்சு சொல்கிறாரு.
நாற்பத்தஞ்சா? பல்லு?
சரியாடு.
சரி ஆ சரி போலங்க, நாற்பத்தஞ்சு சொல்லிட்டு இருக்காங்கண்ணா. நல்லா பெரிய காளை தாங்க இருக்குது. இதெல்லாம் இந்த பக்கம் நிற்கிறதெல்லாம் எல்லாம் நாட்டு காளைங்க தான். பாருங்க எருமெல்லாம் வந்து இருக்குது பாருங்க, ஒரு எருமை.
எப்படி போனானா எப்படி போனானா தெரியல.
நிற்கிறதெல்லாம் நாட்டு காளைங்க தாங்க. ஃபுல்லாக லைனாக நிற்கிதுங்க பார்த்தியா கண்ணுங்க. ஜோடி பார்த்தியாவா, தரமான ஜோடிங்க. நம்ம வேலு வியாபாரி வந்திருக்காருங்க. வணக்கம் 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 வணக்கம். ஏன்னா கப்புன்னு சைலண்டாக ஒரே பக்கம் நின்ட்டீங்க. ஆ ஆ என்ன பண்ணுறது? சரி சரி சரி. இதெல்லாம் பல்லு வச்சு தான், பல்லு
கேளு அவங்கள தெரியும்.
பல்லு வச்சு ரெண்டு ரெண்டு பல்லு. ஆ எல்லாம் என்ன ரேஞ்சுண்ணா போ?
நாற்பத்தாறு கேட்டுக்கிறாங்க இப்போ.
ஆ ஆ நாற்பத்தி ஆறு கேட்டுட்ருக்காங்க. ம் சரி சரி சரி. ஸோ இந்த பக்கம் நிற்கிறத வண்டி காளைங்கெல்லாம் இன்னும் நிறையா இருக்குது பாருங்கள். அப்படியே போயிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த கண்ணுக்குட்டிங்க நாற்பத்தி ஆறு கேட்டுட்ருக்காங்களாம். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுங்க. ஸோ இந்த பக்கம் நிற்கிறது இது காளைங்கெல்லாம் பெரிய பெரிய காளைங்க. ஸோ இந்த பக்கம் வியாபாரம் போயிட்டுருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காளைங்க.
நேற்றே சொல்லலான்னு பார்த்தா
எல்லாம் அங்கே நிற்கிறதெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் வண்டி காளைங்க தாங்க. எல்லாம் பெரிய பெரிய வண்டி காளைங்களாம் எல்லாம் இருக்குது பாருங்க. நல்லா பெரிய சைஸு, சரியான சைஸில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் நாட்டு மாடுங்கள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நல்லா பெரிய சைஸு. அதெல்லாம் வண்டி காளை இதெல்லாம் முடிஞ்சிருக்கு, ஆல்ரெடி வந்து முடிஞ்சிருக்கு. எல்லாம் முடிஞ்சுதாண்ணா? முடிஞ்சது. இதெல்லாம் முடிஞ்சதுங்களா? எவ்வளோ முடிச்சு?
தொண்ணூற்றி ஏழுங்க. தொண்ணூற்றி ஏழு.
அதெல்லாம் வந்து தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க. எப்படி பார்த்தோன்னா இதெல்லாம் ஒரு லட்சம், ஒரு ல நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லட்சத்துக்கு மேலே போகுதுங்க. இல்லைன்னா ஒரு லட்சம் எண்பத்தஞ்சாயிரம், தொண்ணூறாயிரம் இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து போயிட்டுருக்கு பாருங்கள். நல்லா பெரிய பெரிய மாடுகள் இதெல்லாம்.
அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். அப்படியே உள்ள என்னங்க பாருண்ணா, எவ்வளோ சொல்லி ஜோடி? ஒன்று பத்து. பல்லெல்லாம் சரி, பல்லு சரி. வண்டிக்கா ஏற்க? வண்டிக்கு, வண்டிக்கு தாங்க ஒன்று பத்து சொல்லியிருக்காங்க. பல்லு சரி, பல்லு. இந்த பக்கம் எல்லாம் பெரிய பெரிய மாடுங்க தான், கலப்பின மாடுங்க இதெல்லாம் பாருங்க. எல்லாம் ஹெச்எப்பு காளை, இது காளை ப்ரீடு காளை ஹெச்எப்பில். ஆனால் இந்த பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குங்க, நிறைய மாடு இருக்குது. இருந்தாலும் லைனாக நிற்குதுங்க பாருங்கள், எவ்வளோ மாடு நிற்குது uthangarai சந்தையில். எல்லாம் ஹெச்எப் கண்ணுக்குட்டிங்க இதெல்லாம். நல்லா நல்லா தரமான குட்டிங்கெல்லாம் ஹெச்எப் கண்ணுக்குட்டிங்க.
ஒரு மீட்டர் கூட புட்டி நின்றுட்டான். சும்மா இருக்கிறவங்க
ஜெர்சி குட்டியெல்லாம் பாருங்க, சின்ன சின்ன கண்ணுக்குட்டியெல்லாம் எல்லாம் ஒரு பத்து பன்னெண்டாயிரம் இதெல்லாம். இருக்கிறதுல நல்லா பெரிய சைஸ் மாடுங்க அது. எவ்வளோ ரேட் சொல்கிறான்னு தெரியல. எவ்வளோ சொல்லிடுறியா தாத்தா? தெரியல. எவ்வளோ தாத்தா இது?
எண்பத்தஞ்சு குண்டா
ஆ ஆ ஓ அப்படியா? அங்கே இருக்கக்கூடாதுல்ல, அங்கே தான் இருக்கணும். ஆ சுழி வந்து கழுத்தாண்ட இருக்குது, அதனால் வந்து கேட்க மாட்டாங்க. அது முதுகில் இருக்கணும், அது கழுத்துக்கிட்டே இருக்குது ஒரு சுழி, அதனால் கொஞ்சம் வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. எண்பத்தஞ்சு சொல்லியிருக்காரு. ரெண்டே ரெண்டு பல்லு, ரெண்டே ரெண்டு பல்லு தாங்க.
ஆ ஆ நிற்க நிற்க மாட்டேங்குது.
மாடு ஓகே.
ஆ இருக்குது பாருங்க ஜெர்சி, நல்லா பெரிய சைஸ் ஜெர்சிங்க. பல்லே இப்போ தாங்க போட்டிருக்குது. சொல்கிறது தெரியுது. நல்லா பார்க்குறதுக்கே மாடு நல்லா பெரிய சைஸ் மாடு. ரெண்டே ரெண்டு பல்லு தாங்க அது. இப்போ இப்போ தான் ஃபஸ்ட்டு தலசம் ஏற்று. எவ்வளோ சொன்னீங்க இது? அண்ணா அண்ணா எவ்வளோ சொல்?
ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லுங்க.
சரி சரி, இப்போ ஃபஸ்ட்டு தலசீத்தா ரெண்டாவது ஈத்துங்க. சரி சரி சரி, அது ரெண்டாவது ஈத்துங்க. ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. பால் ஆடு ஒரு பத்து லிட்டரு கறக்குங்க. ஐம்பத்தஞ்சு தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு முடிஞ்சது. ஐம்பத்தஞ்சு சொல்லியிருக்கேன்.
அவ்வளோதானப்பா ஒரு ஆசை. இப்போ பிடிச்சி போப்பா, போ பழைய
அவர் நாற்பத்தி ரெண்டு கேட்டுட்ருக்காருங்க. அவர் ஐம்பது ரூபாய்க்கு கம்மி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல கொஞ்சம் மாடுங்க அப்படியே நிற்கிதுங்க. ரேட்டை வந்து கட்டுப்படி ஆகாமல் தான் நிற்கிது. இங்கே நிற்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இதெல்லாம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு எட்டு மணி ஆகுதுங்க. இன்னும் uthangarai வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கெல்லாம் சந்தை வந்து கலைஞ்சிடும். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வியாபாரம் அப்படியே டல்லாக தான் இருக்குது. இதெல்லாம் அப்படியே நிற்கிது. கொஞ்சம் மாடுங்கள்லாம் கொஞ்சம் மாடுங்க அப்படியே நிற்கிது. சரியான மடிங்க, நல்லா கிராஸ் பீடு சிந்து மாதிரி இருக்குதுங்க. கண்ணுக்குட்டியோடு இருக்குது பாருங்க. சூப்பராக.
கோதராஜ் மாடு ஒரு மாடு கட்டி
இது எவ்வளோ சொல்லியிருக்கு?
ஐம்பது ரூபா சொன்னோம்.
சரி சரி. இதுனா என்ன மண்ணது? சிந்து சிந்து டைப்பா? ஆஹா, சிந்து டைப்பு தானேங்க. ஐம்பது ரூபா சொல்லியிருக்காரு அண்ணன்.
லாரி பக்கம் அதில் போயிட்டீங்களா? எங்க புளிய மரத்து பக்கம், புளிய மரத்து பக்கத்துல எங்க
என்ன?
மேலே தூக்கி.